ஆம், முல்லைத்தீவு மாவட்டத்திலே அஹ், கரைத்துறை பெற்று பிரதேச செயலாளர் பிரிவில் கொக்குத்தொடுவாயிலே ஒரு மனித புதைகுழி ஒன்று அஹ், தோண்டப்பட்டு கொண்டிருக்கின்றது. இந்த மதி மனித புதைகுழியிலிருந்து இதுவரைக்கும் நாற்பத்தி எட்டு உடலங்கள் மீட்கப்பட்டிருக்கிறது. இந்த அஹ், உடலங்கள் அஹ், இப்போ இந்த காலப்பகுதியிலே அஹ், புதைக்கப்பட்டது என்பது தொடர்பாக அது அஹ், விடுதலை புலி இயக்க அஹ், போராளிகளுடைய உடலங்களாகவே அவை அஹ், இருக்கிறது. அஹ், எங்களை பொறுத்தவரையிலே அவை அம், அவை தொடர்பிலே இந்த ஆய்விலே ஈடுபட்டு கொண்டிருக்கின்ற பேராசிரியர் ராஜ் சோமதேவா அவர்கள் அஹ், குறிப்பிட்டிருக்கின்ற கருத்து தமிழ் மக்கள் மத்தியிலே மிகப்பெரிய ஒரு ஏமாற்றத்தை ஏற்படுத்தி இருக்கின்றது. அவர் அந்த அகழ்வின் பொழுது கண்டெடுக்கப்பட்டதாக சொல்லுகிற விக்ஸ் டோஃபி மற்றும் அவ- அந்த அஹ், அந்த உடல்களில் இருந்த ஆடைகள் அவருடைய அம், வடிவமைப்பு தொடர்பான அஹ், விடயத்தை வைத்துக்கொண்டு அதனுடைய காலப்பகுதி தொண்ணூற்றி ஐந்து அஹ், மற்றும் தொண்ணூற்றி ஆறு ஆறாம் ஆண்டு காலப்பகுதிகளாக இருக்கலாம் என்று குறிப்பிட்டிருக்கின்றார். ஆம், எங்களை பொறுத்தவரையிலே அது அது தொ- ம- மற்றும் அது தொடர்பாக ஓஎம்பி தரப்பினர் அஹ், கூறியிருக்கின்ற கருத்துக்களானது அஹ், அது தொடர்பாக நீங்கள் இராணுவத்தினரிடம் விசாரணை நடத்துவீர்களா என்று ஊடகவியலாளர்கள் கேட்ட பொழுது அது இராணுவத்தினரிடம் மட்டுமல்ல பல தரப்பிட தல பல தரப்பினரிடமும் விசாரணை நடத்த வேண்டும் என்று கூறி அதை மூடி மறைக்கின்ற விதமாக கருத்து கூறியிருக்கின்றார்கள். எங்களை பொறுத்தவரையிலே அந்த பிரதேசம் அஹ், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலாம் ஆண்டில் இருந்து ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டாம் ஆண்டில் வரைக்கும் முழுமையாக ஸ்ரீலங்கா இராணுவத்தினருடைய கட்டுப்பாட்டில் இருந்த ஒரு பிரதேசம். அஹ், குறிப்பாக தொண்ணூற்றி ஐந்து மற்றும் தொண்ணூற்றி ஆறாம் ஆண்டு காலப்பகுதியிலே நாலாவது பெட்டாலியன் கெமுனு வாட்ச் பெட்டாலியனைச் சேர்ந்த கெமுனு வாட்ச் அஹ், அந்த பகுதியிலே அஹ், படைத்தளம் அமைத்திருந்தது. அந்த பகுதி அந்த பட்டாலியனுடைய பட்டாலியனுடைய கட்டுப்பாட்டிலே தான் அந்த கொக்குத்தொடுவாய் பகுதி அமைந்திருந்தது. இந்த புதைகுழி இருந்த இடம் அஹ், கெமுனு வாட்சினுடைய கட்டுப்பாட்டில் இருந்த பகுதியாகும். அஹ், லெப்டினன்ட் கேர்னல் ரோஹித விக்ரமதிலக என்கின்ற தளபதியினுடைய அஹ், பொறுப்பிலே தான் அந்த பகுதி இருந்தது. ஆகவே அஹ், சோமரத்ன அவர்கள் குறிப்பிடுகிறபடி பார்த்தால் கூட அதற்கு இராணுவத்தினர் தான் முழு பொறுப்பையும் அஹ், கூற வேண்டும். அஹ், சரணடைந்த போராளிகளை கொலை செய்து புதைத்திருக்கிறார்கள் என்பது எங்களுடைய சந்தேகம். அஹ், அது மட்டுமல்லாமல் அதற்கு ரெண்டாயிரத்தி ஒன்பதிலே சரணடைந்தவர்களை கொன்று புதைத்திருக்கிறார்கள் என்பதும் அம், ப- வலிந்து காணாமல் ஆக்கப்பட்ட உறவுகளுடைய குற்றச்சாட்டாக இருக்கின்றது. ஆம், இது காலத்தை தொண்ணூற்றி ஐந்து தொண்ணூற்றாறு என்று கூறுவதன் மூலமாக இராணுவத்தினரை பாதுகாப்பதற்கான ஒரு முயற்சி செய்யப்படுகின்றது. இந்த உள்ளக விசாரணை, இந்த ஓஎம்பி அலுவலகத்தினுடைய கண்காணிப்பில் நடைபெறுகின்ற இந்த விசாரணைகள் மீது எங்களுக்கு நம்பிக்கை இல்லை. எங்களை பொறுத்தவரையிலே இந்த புதைகுழி அகழ்வு தொடர்பாக ஒரு சர்வதேச அஹ், சமூகத்தினுடைய கண்காணிப்பிலே ஒரு சர்வதேச தரப்பினால் இந்த அகழ்வு நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்பட வேண்டும். இப்பொழுது ஒரு இந்த உள்ளக தரப்பினரால் இலங்கை நீதித்துறை, காவல்துறை போன்ற தரப்புகளால் முன்னெடுக்கப்படுகின்ற இந்த விசாரணைகள் மீது எங்களுக்கு எந்த நம்பிக்கையும் இல்லை என்பதை பதிவு செய்கின்றேன். அத்தோடு மன்னாரிலே அஹ், ஒரு மனித புதைகுழி அஹ், அகலப்பட்டது. அந்த ம், சதோசா கட்டடத்திற்குள்ளே அங்கே இருந்த ஒரு toffee packet.
Honorable member, you More two minutes.
அஹ், ஒரு ம- பிஸ்கெட் பேக்கெட்டை வைத்துக்கொண்டு அது இப்பொழுது புத பு- புதைக்கப்பட்டது என்று நாங்கள் கூற முற்படுகின்ற பொழுது அவர்கள் அதை ஏற்றுக்கொள்ள தயாரில்லை. அது நானூறு வருடங்களுக்கு முன்னர் டச்சு காலத்திலே புதைக்கப்பட்டது என்று சொல்லி அதனை மூடி மறைக்க முற்படுகின்றார்கள். இங்கே விக்ஸ் டொஃபியை காட்டி அது எப்பொழுதோ இருந்தது என்று சொல்லி சொல்ல முற்படுகின்றார்கள். ஆகவே இந்த உள்ளக விசாரணை பொறிமுறையை ஏற்றுக்கொள்ள முடியாது, நம்ப முடியாத ஒரு சர்வதேச விசாரணை நடத்தப்பட வேண்டும் என்று வலியுறுத்துகின்ற அதே நேரத்திலே.